perfect venpongal எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்ருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. நல்லா ஜம்முன்னு soft வாயில் போட்ட உடனே மெல்ட் ஆகிற மாதிரி venpongal எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வணக்கம்ங்க, நான் மஞ்சு. இந்த வீடியோவில் venpongal ஆறி போனாலுமே soft இருக்கிறது எப்படின்னு நான் உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். 3/4 கப்பு பாசி பருப்பு எடுத்துங்க. நல்லா கழுவிட்டு வாணலியில் போட்டு நல்லா வறுத்துருங்க. மணம் வர வரைக்கும் செவக்க விட வேண்டாம். அதுக்கு 1.5 கப்பு பச்சரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு கூடவே பருப்பும் போட்டுங்க. நான் வந்து 6 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, நெய் ஒரு ஸ்பூன் விட்டு நல்லா கலந்துட்டுங்க. 4லேருந்து 5 விசில் வர வரைக்கும் விட்டுறலாம். அப்போ தான் நல்லா soft வெந்து வருங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டீம் வந்து ரிலீஸ் ஆகட்டுங்க. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ பருப்பு தாளிக்கிறத பார்த்துடலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சீரகம் தாளிச்சிட்டுங்க. பூண்டு, வரமிளகா, கறிவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது நமக்கு தேவையான காய்களை போட்டு மஞ்சள் தூள், உப்பு ரெண்டையும் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மிளகாய் தூள் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ, இது வந்து குழம்பு மிளகாய் தூள் வீட்டில் அரைச்சதுங்க, எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுட்டு பருப்பு வெந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதையும் ஊற்றிட்டு நல்லா தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. பருப்பு இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டுட்டு எடுத்து வச்சுருங்க. அந்த காய் அதுக்குள்ளே வேகட்டும். இப்போது நம்மளுக்கு ஸ்டீம் ரிலீஸ் ஆயிடுச்சு. பொங்கலுக்கு தாளித்து கொட்டிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிடுங்க. நல்லா ஆயில் சூடானதுக்கப்புறமா இஞ்சி, 2 டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் குருமிளகு, முந்திரி தேவையான அளவுக்கு கறிவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறமா பெருங்காயத்தூளும் போட்டுட்டு பொங்கலில் எடுத்து கொட்டிடுங்க. இப்போது நெய் மறுபடியும் தேவையான அளவுக்கு விடணும். அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும். நெய் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி ரொம்ப soft கம கமன்னு வாசனையோட ரொம்ப சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அந்த காய் வெந்துருச்சு. அதுக்கு தேவையான புளி தண்ணி ஊற்றிட்டுங்க. வெந்து கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பையும் உள்ளே போட்டு நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் விடணும். தேவையான அளவுக்கு உப்பு பார்த்துருங்க. பெருங்காயத்தூள் போட்டுருங்க. நல்லா காய் வெந்து வந்தாச்சு அப்படின்னாவே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். சூப்பரான சாம்பார் தயாருங்க. இந்த வெண்பொங்கலுக்கும் சாம்பாருக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல காம்பினேஷன். பொங்கல் ஒரு வேளை ஆறி போயிருச்சுன்னா நீங்கள் பால் சூடாக விட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டு கலந்துட்டிங்கன்னா அப்போ செஞ்ச பொங்கல் மாதிரி சூப்பர் soft இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். Thank you.